லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாமுஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதனாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் விழுந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடலிலே இன்றைக்கு மூன்றாவது நாள் பாசுர பதிவேற்றை அனுபவித்திருக்கிறோம். இருபத்தி மூன்றாவது வரியிலிருந்து முப்பத்தி ஓராவது வரி வரையிலே சொல்லப்பட்ட அந்த கலிவெண்பாவிலே இன்றைய விளக்கத்தை பார்க்கலாம். முதலிலே திருநறையூர் அரையர் செய்த பிள்ளை திருநறையூர் அரையர் செய்த தனியன். முன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூர் மண்ணுலகில் என் நிலைமை கண்டு இறங்காரேயாமாகில் மண்ணும் மடலூர்வன் வந்து என்பதாகும். இருபத்தி ஏழாவது வரி தொடங்கி இருபத்தி மூணாவது வரி தொடங்கி முப்பத்தி ஓராவது வரையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான்கினும் நான்கினிலும் பின்னையது பின்னை பெயர்தரம் என்பது ஓர் தொல்நெறியை வேண்டுவார். வீழ்கனியும் ஊழிலையும் என்னும் இவையே நுகர்ந்து உடலம் தாம் வருந்தி துண்ணும் இலை குறும்பை துஞ்சியும் விண்சுடரோன் மண்ணும் அடல் நுகர்ந்தும் வான் தடத்தினுள் கிடந்தும் இன்னது ஒரு தன்மையினராய் ஈங்கு உடலம் விட்டெழுந்து தொல்நெறிகண் சென்றார் எனப்படும் சொல்லல்லால் இன்னது ஒரு காலத்தில் இணையார் இது பெற்றார் என்னவும் கேட்டு அறிவது இல்லை என்று சொல்கிறார். நான்கினும் என்று சொல்கிறார். அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லப்படுகிற உறுதி பொருள்களான இந்த நான்கினுள்ளே வீடு என்பது நாம் இறந்ததற்கு பின்னால் நாம் அடைய வேண்டியது. இது நாம் இறந்த பின் நம்முடைய பெருமையும் சிறியர் பெருமையையும் புகழையும் பிறர் அறியப்படுத்துவதும் ஒரு சாதனமாகும். அப்படி வீடு வீடு பேறு என்பது மிகவும் தொன்மையான ஒப்பற்ற பழமையான வழியை தேட முற்படுபவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், காடுகளிலே தானே புகுந்து அங்கேயே இருந்து கொண்டு பழுத்து கீழே விழுகிற பசையற்ற உலர்ந்த பழங்கள், முற்றி பழுத்து உதிர்ந்து பயனற்று போன இலைகள், சருகுகள், கிழங்குகள் ஆகியவற்றையே உணவாக கொண்டு தங்கள் உடலை ஒடுக்கி கொண்டும் சுருக்கி கொண்டும் நெருங்கியுள்ள தென்னை பனை மரங்களால் வேயப்பட்ட குடிசைகளிலே உறங்கியும் உறங்காமலும் விழித்திருந்தும் பெரிய வெப்பமான சூரிய கிரகணங்களுக்கு கிரணங்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டு கோடையிலே அதனுடைய வெப்பத்தை தீர்த்து கொள்வதற்காக குளிர்ந்த நீரிலே குளித்தும் வெயில் காலத்தில் பனிகாலத்திலே குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நீரிலே நீர்க்காக்கை போல மூழ்கி எழுந்தும் இப்படியெல்லாம் தங்களுடைய மூச்சை அழுத்தி விட்டும் இப்படியெல்லாம் இருந்து பாதி நிமிர்ந்தும் நின்று கொண்டும் தவம் ஏற்றுவார்கள். ஒற்றை காலால் தவம் இருப்பது, ஊசி மீது தவம் இருப்பது என்பது போலெல்லாம் தாங்கள் இறந்ததற்கு பின்னால் மோட்சம் அடைய வேண்டும் என்ற அந்த சாதனத்திற்காக வலிய செய்யக்கூடிய உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இது எல்லாம் உண்மைதானா என்று கேட்டால் கேள்விப்படுகிறோமே ஒழிய யாராவது நான் போய் மோட்சத்துக்கு போய்விட்டு வந்தேன் என்று இங்கே சொல்கிறார்களா என்றால் அப்படி கிடையாது என்கிறார் ஆழ்வார். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில் நான் மோட்சத்தை அடைந்தேன் என்று வந்து நம்மிடம் சொல்லி நான் அடைந்து விட்டேன், அனுபவித்து விட்டேன் மோட்சத்தை என்று இந்த உலகத்தில் யாராவது வந்து சொல்லியிருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லையே, அவ்வாறு யாரும் கிடையாது என்கிற போது வீடு பேறு என்பது உண்மைதானா என்று சந்தேகத்தை எழுப்புகிறார் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாருடைய நோக்கம் வீடு பேற்றை சந்தேகம் எழுப்புவது அல்ல. மேலோட்டமாக பார்த்தால் ஆழ்வார் மோட்சம் வீடு பேறு என்று ஒன்று இல்லை என்று சொல்வது போல இருந்தாலும் அவர் கூற வருவது என்னவென்றால், இந்த பிறப்பிலேயே அர்ச்சாவதார திருமேனியாக பெருமாள் நம்மோடு உலாவிக் கொண்டிருக்க அவரை அனுபவிக்காமல் மோட்சம் இருக்கிறது மோட்சம் இருக்கிறது என்று எங்கோ காணாத மோட்சத்திற்கு அலைந்து கொண்டிருக்கிறார்களே, அதனால் என்ன பயன் என்று சொல்கிறார். கொம்மை முளைகள் இடர் தீர கோவிலுக்கு ஒரு குற்றவேல் இம்மை விரைவு செய்யாதே இனி போய் செய்யும் தவம்தான் என்பது ஆண்டாளுடைய வாழ்க்கை. உடம்பிலே நல்ல சக்தி இருக்கும் பொழுதே கோவிலிலே கைங்கரியம் செய்யாது பின்னர் இறந்த பின்னால் மோட்சம் அடைவேன் என்று சொல்வது எந்த விதையிலே சாத்தியம் என்று ஆண்டவாள் கேட்கிறார். ஊன் வாட உண்ணாது உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் வந்து தான் வாட தவம் என்பது செய்ய வேண்டா என்பதும், காயோடு நீடு கனி உண்டு வீசு சொடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டா என்றும் இதே திருமங்கையாழ்வாருடைய வார்த்தைகள் தான். நெருப்பி பொறுப்பினுடைய நின்றும் புனலில் குளித்தும் ஐந்து நெருப்பினுடையும் நிற்க வேண்டா என்பது பேயாழ்வாருடைய வார்த்தைகள். காயிலை தின்று காணில் உறைந்தும் கதி தேடி தீயிடை நின்றும் பூவலம் வந்து திரிவீர்கள் தாயிலும் அன்பன் பூமகள் நண்பன் தடனாகப் பாயன் முகுந்தன் கோயில் அரங்கம் பணிவீரே என்பது பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய கலம்பகம்.
தாயினும் சால பரிந்து என்று சொல்வார்கள். தாயை போல யாரும் அன்பு காட்ட முடியாது. தாயை காட்டிலும் அன்பு காட்டக்கூடியவன் பெருமாள் ஒருவன் இங்கே இருக்கும் பொழுதே காடுமலையெல்லாம் சென்று நீங்கள் எதற்கு தவம் என்று உடம்பை வருத்தி கொள்ளுகிறீர்கள்? கோவிலிலே நீங்கள் கைங்கரியம் செய்தாலே போதும். அர்ச்சாவதார திருமேனிக்கு இருக்கக்கூடிய ஒரு லகுவான ஒரு முயற்சியை நாம் செய்யாமல் எளிதிலே கிடைக்கக்கூடிய விஷயத்தை விட்டுவிட்டு எதற்கோ ஏன் நாம் அலைய வேண்டும் என்று சொல்லுகிற வார்த்தைகளை சொல்கிறார் ஆழ்வார். தொல்நெறி என்பது பரமபதத்தை செல்வதாகவும் சொல்லலாம். பரமபதத்துக்கு செல்லும் வழியான வழியான அர்ச்சாவதார வழியை சொல்வதாகவும் சொல்லலாம். பரமபதம் போக வேண்டும் என்று சொன்னால் அர்ச்சாவதார திருமேனியை வழி வாழ்த்தி அர்ச்சாவதார திருமேனிக்கு கைங்கரியம் செய்தாலே போராதா? மோட்சம் என்ற வீடு பேறு தானாக வந்து எய்தாதா என்பது ஆழ்வார் கேட்ட கேள்வி. எண்ணம் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் உடலை வருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வீடு பெற்று இந்த சரீரத்தோடே பெற்றவர் என்று யாராவது இருக்கிறார்களா? ஒரே ஒருத்தர் ஹரிச்சந்திரனுடைய அப்பா உடம்போடு சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னான். அப்படி போக முடியாது, செத்த பெண்ணாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு சொல்லும்போது அவனை குலகுருவான விஸ்வாமித்திரன் உன்னை நான் உயிரோடு அனுப்புகிறேன் சொர்க்கத்திற்கு என்று தன் தவத்தை எல்லாம் பயன்படுத்தி அவனை மேலே அனுப்பினான் என்று பார்க்கிறோம். ஆனால் அப்போதும் அவனால் அங்கே செல்ல முடியவில்லை. அந்த திரிசிங்கானவன் மேலே இருப்பவர்களால் துரத்தப்பட்டு வானுலகத்திற்கும் இல்லாமல் கீழ் உலகத்திற்கும் இல்லாமல் நடு உலகிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான் தலைகீழாக என்பது இன்றளவு சொல்லப்படுகிற ஒரு புராண கதை. எனவே யாராவது வீடு பேறு பெற்றவர்கள் என்றால் உயிரோடு உடம்போடு சென்றிருக்கிறார்களா என்றால் இதுவரையிலும் கிடையாது. அப்படி இருக்கும்போது கையிலே பழம் இருக்க ஏதோ துர துரட்டி பழத்திற்காக அண்ணாந்து அண்ணாந்து பார்ப்பது போல எதற்கு நாம் நம் உடம்பை வருத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார் ஆழ்வார் பரகால நாயகியாக. ஆக நல்ல ஒரு அர்ச்சாவதார திருமேனிக்கான வைபவங்களை நடத்தி அமுது உண்ணு உண்டு சந்தோஷமாக இருப்பதை விட இருப்பதை காட்டிலும் எதுக்கு சருகை தின்ன வேண்டும் என்றெல்லாம் நினைத்து பார்த்தால் அர்ச்சாவதார திருமேனியுடைய பெருமை விளங்கும். இங்கே நுகர்ந்து என்றும் சொல்ல இரு இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார் ஆழ்வார். சருகினை தின்னும் போதும் வெண்சுடரன் அழல் காயும் போதும் மிக இனிய உணவே என்பது போலவும் குளிர்ந்த சந்திரனின் கிரணங்களில் தங்கியிருப்பது போலவும் இனிய உணர்வு பெறுகிறார்கள் என்பதையே அந்த நுகர்ந்து என்று சொல்வது. இனிய சாப்பாடை சாப்பிடுவது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ, குளிர்ச்சியான நிலவொளியில இருப்பது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ, அதுபோல் தங்களுடைய உடலை வருத்திக் கொள்பவர்கள் சந்தோஷப்படுவார்களாம், தங்கள் உடலை வருத்திக் கொள்வதை பற்றி கவலைப்படாமல். ஆக இதனால் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இப்படி சொர்க்கத்திற்கு மோட்சத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய உடலை வாட்டிக் கொள்கிறவர்கள் யாருடைய காரணமும் இல்லாமல் தாங்களே தங்கள் வாயை உடம்பை வருத்தி கொள்கிறாரே அல்லாமல் பெருமாள் அதை இஷ்டப்பட்டு சொல்லவில்லை என்று கொள்ள வேண்டும். மீண்டும் அந்த வரிகளை பார்க்கலாம். நான்கினிலும் பின்னையது பின்னை பெயர் தரும் என்பது ஓர் தொல்நெறியை வேண்டுவோர் வீழ்கனியும் ஊழிலையும் என்னும் இவையே நுகர்ந்து உடலம் தாம் வருந்தி துண்ணும் இலைக்குறும்பை துஞ்சியும் வெம்சுடரோன் மண்ணும் அழல் நுகர்ந்தும் வன்தடத்துள் கிடந்தும் இன்னது ஒரு தன்மையராய் ஈங்கு உடலம் விட்டெழுந்து.
தொல்நெறிகண் சென்றார் எனப்படும் சொல்லல்லால் இன்னது ஒரு காலத்து இணையார் இது பெற்றார் என்னவும் கேட்டு அறிவது இல்லை. உயிரோடு நான் சென்றிருக்கிறேன், மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைந்து விட்டேன் என்று யாராவது வந்து நேரடியாக சொல்லியிருக்கிறார்களா? அப்படி சொல்லாத போது உடலிலே சக்தி இருக்கும் போதே பெருமாளை வணங்கி சகல பாக்கியத்தையும் பெற வேண்டும் என்பதே இந்த வரியினுடைய கருத்தாக இருக்கிறது. தனிப்பாடல். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகும் தாரானேல் பிள்ளை பிள்ளை போய் ஒன்றுரை நீர்வேலை உலகரியன் ஊர்வன் நான் வண்டு அறை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி பூசி வண்டிரைக்கும் பூச்சூடி பெண்மடை பெண்ணை மடல் பிடித்து பின்னை அண்ணல் திருநறையூர் நின்றபிரான் தேர் போகும் வீதி பெரும் அறையாய் செல்வம் பொலிந்து. காயேன வாச்சா மனசேந்திரவா உத்யாப்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.